இங்க எங்கேயா எமோஷனல் இல்லடா, எமோஷனல் பஞ்சபூதங்கள் நம்ம நம்ம சரித்திர கதைடா இது, சரித்திர கதை. போய் பாருங்க, படம் நல்லா இருக்கும். டூ கே கிட்ஸ் எல்லாம் பார்க்கணும். ஏன்னா இங்க பாரு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க இருக்கிறீங்க. ஆயிராவது வருஷத்துல சோழ சேல மன்னர்களை காட்டிட்டாங்க. அதுக்கு மேல இந்த தீவுல கஷ்டப்பட்ட மக்களை ஒருத்தன் காப்பாத்தி இருக்கிறான். கொடுவா வந்து ரெண்டு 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 தங்கத்துக்காக ரெண்டு கையை வெட்டி இருநூறு பேர்த்த கொன்னுடுறான். அவனை களை எடுக்க பொறக்க வந்தவன் தான் Kanguva. இதுல கதை இல்லைன்னு எவன்டா சொன்னது? கதையே நான் அக்கா எல்லாம் சொல்லிட்டேன். கதையை நான் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் படம் கண்டிப்பா படம் ஓடுண்டா. ஏன்னா அந்த பௌர்ணமி நிலவையும் என் சிவன், என் சிவா இல்ல அவரு, அவரு சிவன், அதை எடுத்து படைச்சு வச்சிருக்காரு. அவரு இத்தனை படம் எடுத்ததுல கூட எனக்கு இவ்வளவு பிரம்மாண்டம் இல்ல. ஆனா இந்த படத்தை எடுத்ததுல நான் அண்ணாமலை கிரிவல பக்தரா சொல்றேன், ஒரு தொண்டனா சொல்றேன், பக்தையா சொல்றேன், இந்த படம் கண்டிப்பா ஓடும். எல்லாரும் சூர்யா சார் உழைப்பு இது வரைக்கும் தமிழ்நாட்டு நடிகர்கள் யாருமே உழைக்கல, அந்த அளவுக்கு சிறப்பா அந்த உழைப்ப உழைச்சிருக்கிறாரு. அதை நம்ம பாராட்டியே தான் பேசிதான் ஆகணும். ஓகே, இந்த படம் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாது. சிஜி ஒர்க் ஒரே ஒரு ஒர்க்கு மட்டும் தான் காட்டினாங்க, அதை மட்டும்தான் நீங்க நெட்ல நொட்ட முடியும். மத்ததெல்லாம் வந்து கிக்கா நின்னு உழைக்க தான் முடியும் அப்படின்றத காட்டியிருக்காங்க. ஓகேவா, சூப்பரா இருக்கு படத்தை, நல்லா போடுங்க. கெட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ வந்து போட்டீங்கன்னா நீங்களும் பச்சை தமிழன் இல்லைன்னு நான் சொல்றேன். பாரு, ஓகேவா, எட்நூத்தி ஐம்பது கோடி நம்ம ஜெயிலர் அடிச்ச மாதிரி இந்த ஜெயிலரை பீட் பண்ணி ஆயிரம் கோடி இதை அடிக்கும். ஏ எட்நூத்தி ஐம்பது கோடி, எட்நூத்தி ஐம்பது கோடி. இது சட்டப்பாறை இல்ல, ரத்தப்பாறை. டேய் ரத்தப்பாறையா அதை வந்து மகிழ்ச்சி பாறையா பண்ணிருக்கேன்டான்னு Kanguva வந்து இறங்குறாரு. எப்பா ஹீரோயினே இல்லடா, ஏன்டா நீ நீ மொத படம் பாத்தியாடா? டேய் படம் நீ மொத பாத்தியா? ரிஷாபட்டன் ஜாலிக்கு கேர்ள் ஃபிரெண்ட் வேணாமா? ஒரு கார் ஓட்டப்ப ஒரு சிக்கு சிக்குன்னு இருந்தா தானே நல்லா இருக்கும். லூசு பையில பொம்பளை இல்லாம ஆம்பளை வருவானாடா? ஆம்பளை இல்லாம பொம்பளை வருவாளா? அப்படியே உன்னையெல்லாம் பெத்தாங்க பாரு. சரி,
படம் சூப்பரா வந்திருக்கு. ஆஹ் எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்சிருந்துச்சு. சூர்யா ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, நிறைய எஃபர்ட் போட்டிருக்காரு. டேரக்டர் டேரக்டரும் வந்து டேரக்டரும் ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க. மியூசிக் சூப்பரா இருக்கு. பாஸ்ட் பிரசன்ட் கனெக்ட் ஆகுது. கிளைமேக்ஸ் வந்து ஒரு வெறித்தனமான கிளைமேக்ஸா இருக்கு. பார்ட் டூ வந்து சூப்பர் ஹிட் ஆகும். ஸோ இந்த படமும் நல்லா இருக்கு. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். த்ரீ டி எக்ஸ்பீரியன்ஸை விட எனக்கு டூ டி நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீல். த்ரீ டி அவ்வளோதான் நம்ம ஊர்ல கொடுக்க முடியும். த்ரீ டி த்ரீ டில கொஞ்சம் டல்லா இருக்கு ஃப்ரேம். டூ டில இன்னும் பிரைட்டா இருக்கும். ஒர்க்கு நல்லா நம்ம ஃபீல் பண்ணி பார்க்கலாம்.
செம்ம எக்ஸ்ட்ராடினரியா எடுத்திருக்காங்க மேம். சிவா செம்மையா பண்ணிருக்கு மேக்கிங். சூர்யா ஆக்டிங் வேற கூஸ் பம்ப்ஸ் இருந்தது. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு படம். ஆஹ் ஒரு ஒரு சீன்ஸும் சூப்பரா எடுத்திருக்காங்க. அந்த Kanguva வோட இது வந்து செம்மையா இருக்கு. ஒரு அந்த மேக்கிங் ஆகட்டும், காஸ்டியூம்ஸ்லாம் அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சில நாயங்கள்லாம் உட்காந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. செம்ம டென்ஷன் ஆகுது. இல்ல சவுண்டா இருக்கு, படத்துக்கு ஏற்ற மாதிரி தானே எஃபெக்ட். எனக்குலாம் டென்ஷன் அடிச்சிடலாம் போல தோணுது, அந்த மாதிரி இருக்கு எனக்கு. சூப்பரா பண்ணியிருக்காங்க, அதை போய் நல்லா இல்லைன்னுட்டு இருக்காங்க. ஆனா சூப்பரா பண்ணிருக்காங்க.
நல்லா தான் இருந்துச்சு படம்.
பிடிச்சிருந்துச்சு எல்லாமே. விஷுவல்ஸு மெயினாக ப்ளஸ்னா டிஎஸ்பி தான். மியூசிக் பயங்கரமாக போட்டிருந்தார் ஸ்டார்ட் டு எண்ட் வரை. யார் வில்லனுக்காக இருக்கட்டும், இல்லை சைடு ஆக்டராக இருக்கட்டும், இல்லை ஏதோ இந்த கழுகு பறக்கிறதா இருக்கட்டும், எல்லாருக்கும் டிஎஸ்பி மியூசிக் பயங்கரமாக போட்டிருக்காரு. Suriya sir performance as usual நல்லா பண்ணியிருக்காரு. ஆ ஆ ஆ கார்த்தி சார் நல்லா இருக்கு. அவர் கிளைமேக்ஸ் வருவார், அது எல்லாரும் தெரிஞ்சிருச்சு. நல்லா தான் இருக்கு படம். ஆனால் இம்பாக்ட் மட்டும்தான் இல்லை. இப்போ ஒரு படம் பார்த்தா ஒரு இம்பாக்ட் இருக்கும்ல போகும்போது, ஒன்று ஒன்று ஒரு எமோஷனலாக போகணும், இல்லாட்டி ஆஹா ரொம்ப பயங்கரமாக போகணும். ஆனால் ஒரு இம்பாக்ட் இல்லாத மாதிரி இருக்கு. மற்றபடி எல்லாமே இருக்கு. Good enough, okay.
எனக்கு மூவி ரொம்ப பிடிச்சிருந்தது. It's an extraordinary movie. நல்ல ஃபேண்டசி ஸ்டோரிஸ் அண்ட் சூர்யா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒன் மேன் ஷோ தான், நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சிஜிஐயும் ரொம்ப நல்லா இருந்தது. நம்மளுக்கு ரொம்ப கனெக்டிவிட்டியா இருந்தது படம். ப்ரெசன்ட் அண்ட் பாஸ்ட் ரெண்டுமே வந்து நல்லா.
நல்லா இல்ல படம் அப்படி சொல்றாங்க.
அப்படிலாம் இல்லைங்க, மூவி சூப்பரா இருக்குது. கேமியோ வந்திருக்காங்க. செகண்ட் பார்ட்க்கு லீடு இருக்கு. ஸோ அது இன்னும் இன்னும் பெட்டரா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
ஸ்க்ரீன் பிளே எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்து த்ரீ டி நல்லா இருக்கு, பயங்கரமா இருக்கு. எந்திரன், அம்புலி இதெல்லாம் த்ரீ டில வந்திருக்கு. அதுக்கப்புறம் இதான் வந்திருக்கு. சூப்பரா இருக்கு.
படம் த்ரீ டில பண்ண காரணம் என்ன?
இந்த கிராண்டியருக்காக தான் சார். நீங்க படம் பார்க்கும்போது ஒரு இம்மர்சிவா இருக்குல்ல ஃபீலிங், அந்த ஃபீலிங் வந்து கிடைக்கிறது வந்து த்ரீ டியால தான் கிடைக்குது. So happy.
Karthi வந்து நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல, இருந்தாலும் சூப்பரா இருந்துச்சு பாக்குறதுக்கு எல்லாம். அது அந்த மாதிரி அந்த அதெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் செகண்ட் பார்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்போ வரும்னு.
ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வேணாம்னு நான் சொல்லுவேன்.
ஆர்டிஸ்ட் எல்லாமே கரெக்டா இருக்காங்களா? அவங்களோட இதெல்லாம்
ஆ நல்லா இருக்கு. பட் ஆனா ஓவராலா சூர்யா தான் வந்து லைக் தெரியுறாரு, அவருக்கு தான் நல்லா இருக்கு. மத்த ரோல்லாம் கொஞ்சம் லைட்டா லேக் ஆகுற மாதிரி எனக்கு தெரியுது. பட் சூர்யாக்காக இந்த படம் பார்க்கலாம்.
என்ன என்ன சொல்லணும்? நான் நான் பா நான் பார்த்துட்டு வந்த படம் பேர் வந்து முதல்ல Kanguva. ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் பார்க்கும்போது வந்து ரொம்ப வருத்தமா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் விஷுவலாகவும் த்ரீ டியாவும் செமையா இருந்தது. பட் ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து என்னை பூர்த்தி பண்ணிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். மற்றவங்க யாரும் எப்படி சொன்னாங்க எனக்கு தெரியல. பட் நீங்கள் இந்த ரெண்டாயிரம் கோடி அதெல்லாம் எனக்கு என்கிட்ட தயவு செஞ்சு அதை கொல்ல என்கிட்ட கேட்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச படம் வந்து லாபத்தை சம்பாரிச்சிரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நல்லா இருக்கு படம்.
பாகுபலி அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த
நாங்கள் பாகுபலியெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. அப்படி நீங்கள் சொல்றீங்கன்னா நிறைய படம் சொல்லிட்டு போகலாம், ஹாலிவுட்லாம் சொல்லிட்டு போகலாம். அதெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. நம்ம படம் நம்ம படம் விஷுவலாக வந்து பாகுபலியோட பயங்கரமா இருக்குது. இதுக்கு மேலே என்ன சொல்றேன்?
சூர்யா சார் வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. அவர் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லாவே பண்ண, அவர் பாடி வைஸ் லுக் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு. பட் சிவா ப்ரோ தான் கொஞ்சம் சொதப்பிட்டாரு. ஏன்னா படம் ரொம்ப ஸ்லோ, ரொம்ப fight sequence, present sequence actually first ஹாஃப்ல நல்லாவே இருந்துச்சு. ஸோ யோகி பாபு காமெடி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல நல்லா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. ஸோ பாஸ்ட் வரும்போது ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சு. அப்படியே அப்படியே போக போக அப்படியே வெறு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அண்ட் பாஸ்ட்டுக்கும் ப்ரெசென்ட்டுக்கும் என்ன கனெக்ட்னு சொல்லலை. ஸோ Kanguva டூக்கு டேரக்டா லீட் கொடுக்குறாங்க.
எனக்கு ஏதாவது
அவங்க தேவையே இல்லை. திஷா பட்டனி தேவையே இல்லை.
திஷா பட்டானியை கூட்டு வந்தாங்க.
சும்மா ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸ் வராங்க, கொஞ்ச நேரம் ஒரு பாட்டு, அதுக்கு நார்மலான ஹீரோயின் வச்சுட்டு போயிருக்கலாம். எதுக்கு அவங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல.
சொல்லணும் அப்படின்னாக்கா நம்ம தமிழரோட அறம் சார்ந்த கருத்து இந்த மாதிரி படமா எடுத்திருக்காங்க. எல்லாம் ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி அப்படின்னாங்க. எங்க தெருக்கோடியில தான் நின்று வரோன்னு பார்த்தேன். எங்க சிறுத்தை சிவா பூனை சிவாவா மாறிடுவாரோன்ட்டு. பரவாயில்ல, ஓரளவுக்கு எல்லாமே சமாளிச்சு நல்ல விதமாவே ஓரளவுக்கு எடுத்திருக்காரு. ஸோ ஓரளவுக்கு நம்ம படம் அப்படின்னு பார்க்கும்போது படம் தப்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். பட் ஓவராலா பெரிய வசூல் அப்படின்றது மற்ற மாநிலங்கள் மற்ற மொழிகள்ல ரிலீஸ் ஆகுறதுல எப்படி ஓடுது அப்படின்றத பொறுத்து தான் படத்தோட கலெக்ஷன் இருக்கும். த்ரீ டி தேவையா இல்லையான்றதோட அது வந்து நல்லா இருக்கு. ஸோ அதனால அதை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ அது வந்து ஏன்னா த்ரீ டி எடுத்துட்டு மொக்கையா கொடுத்தாங்க அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லாமே அப்படிதான் இருந்தது. எந்த படத்துலையுமே த்ரீ டி தமிழ் படமோ இந்திய படத்துலயோ பெருசாலாம் ஒர்க் அவுட் ஆகல. இது வந்து வந்த முதல் நல்ல த்ரீ டி படம் அப்படின்னு சொல்லலாம். த்ரீ டிலயும் மிஸ்டேக்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா இந்த பட்ஜெட்ல நம்ம இந்த அளவுக்கு ஒரு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுத்தது வந்து பெரிய விஷயம். அது வந்து பாராட்டுக்குரியதுன்னே சொல்லலாம் நம்ம.
இது கார்த்தி சார் ஆக்டிங் ரொம்பவே நல்லா இருக்கு. சூர்யா சார் வந்து படம் ஃபுல்லா வந்தாலுமே கார்த்தி சார் லாஸ்ட் டென் மினிட்ஸ்ல வராரு. பட் கார்த்தி சாருமே அதுக்கான ஹைப் கிரியேட் பண்ணிட்டாரு. லேக் எனக்கு பெருசா ஃபீல் ஆகல. ஆமா, ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் ஃபாஸ்டா போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ட்ராக் இருக்க மாதிரி இருக்கு.